அஸ்ஸலாமு அலைக்கும். Hi guys, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கேன்னு நம்புகிறேன். இன்றைக்கி ஒரு குட்டி மினி விலாக் பார்க்கலாமா? வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். காலையிலேயே ஃப்ரெஷ்ஷாக வந்து ஐஸ் பிரியாணி, அதான் பழைய கஞ்சி, அதுவே அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மீன் குழம்பு கருவச்சடை வச்சு அதை வச்சு தான் இன்றைக்கி சாப்பிட்டேன். ரொம்ப நாளாக பழைய கஞ்சி குடிக்கணும்னு ஆசை, பல வருஷம் ஆசைன்னு கூட சொல்லலாம். இன்றைக்கி அதை நிறைவேற்றியாச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா மார்னிங் வந்து பசங்களுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷான இறால் வந்துச்சு, பச்சை இறால்.
ரொம்ப நாளாக பசங்களுக்கு இறாலில் புதுசாக ஒரு டிஷ் பண்ணி கொடுக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். அதான் இன்றைக்கி பண்ணியிருக்கேன் இறால் சுக்கா. எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சிக்கன் பொடி, மிளகுத்தூள், மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள், கொஞ்சமாக வந்து லெமன் சாறு அதையும் சேர்த்துக்குங்க. ஃபுட் கலர் தேவைன்னா சேர்த்துக்கங்க. இன்றைக்கி கொஞ்சமாக நான் ஃபுட் கலர் சேர்த்துருக்கேன். எல்லாம் சேர்த்து பெரட்டி வச்சிடலாம். பக்கத்துலேயே காஞ்ச மிளகா, அப்புறம் வந்து வெங்காயம் ரெண்டையும் சேர்த்து நல்லா எண்ணெயில் வதக்கிக்குங்க. நல்லா கண்ணாடி பதம் வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து மசாலா போட்டு பெரட்டி வச்சுருக்கோம்ல, அந்த இறாலை வந்து அதில் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிளறிக்கலாம். நல்லா வெந்துக்கிட்டு இருக்கும் போதே இடையில என்ன செய்யுங்க, ஒரு தக்காளியை சின்னதாக ஸ்லைஸாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கங்க. மீடியம் சைஸில் தான் நான் ஒரு தக்காளி சின்னதாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கிட்டேன். மல்லித்தழை, அப்புறம் வந்து கருவேப்பிலை எல்லாம் சேர்த்துக்குங்க. எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்குங்க. இப்போ நம்ம தக்காளி ஆட் பண்ணியிருக்கனால அது வந்து அந்த தக்காளியோடைய சாறு வந்து அப்படி இறங்கி கொஞ்சம் கொல கொலன்னு ஸ்டேஜில் இருக்கும். இந்த சமயத்தில் வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க.
ஒரு 5 நிமிஷம் வந்து மூடியை போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு அப்புறம் மூடியை ஓப்பன் பண்ணிவிட்டு நல்லா கிளறிக்குங்க. ரொம்ப நேரம் வச்சிடாதே, கருகிரும். இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா எண்ணெய் வந்து மசாலாலேருந்து நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ வந்து சுக்கா ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இதை எடுத்து பரிமாறலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.